வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பண்டிகை, அதாவது தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் இலவச பொருட்களில் அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையில பார்த்தீங்கன்னா முழு கரும்பு, சர்க்கரை, பச்சை அரிசி ஆகியவை வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் தற்போது இலவச வேட்டி சேலைகள் வழங்குவது தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அமைச்சர் காந்தி அவர்கள். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் தமிழ் திங்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று அரசு அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்க மூன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி இலவச வேஷ்டி சேலைகள் தயார் நிலையில் இருப்பதாக அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் நிலையில் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் குறித்து இதுவரை அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இதனிடையே பதினைந்து ரகங்களில் ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டு கோடி சேலைகளும் ஐந்து ரகங்களில் ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு கோடி வேஷ்டிகளும் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் காந்தி அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் ரேஷன் கடைகள் மூலமாக வேஷ்டி சேலைகள் விநியோகிக்கப்படும் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ யார் யார் தகுதியானவர்களோ அவர்களுக்கு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைகளில் அரிசி வாங்கும் அனைவர்களுக்கும் இந்த வேஷ்டி சேலைகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறாங்க. வீடியோவை பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நாம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் நண்பா.